கோதுமை மாவை வச்சு இவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்பான்ச்சியாக ஒரு டிஃபன் ரெசிபி செய்ய முடியும்னா கண்டிப்பாக எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ் எபிசோட் நம்பர் த்ரீல கோதுமை அப்பத்தோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை கப் அளவு அவல் இல்லைன்னா சாதம் எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தயிரும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நான் கொடுத்துருக்கிற கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இமீடியட்டாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஈஸ்ட் இல்லைன்னா பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக செட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தோசை கல்லில் ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேட்டரை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த பேட்டரை நீங்கள் தோசைக்கு மாதிரி ஸ்ப்ரெட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் மாவை ஆட் பண்ணதுமே அப்படியே விட்டுட்டிங்கனாலே அழகாக அதில் ஹோல்ஸ் ஃபார்ம் ஆகிடும். சூப்பர் சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான கோதுமை அப்பம் ரெடி ஆகிடும். இது நீங்கள் தேங்காய் பால் இல்லைன்னா காரமாக சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.